கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள், அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய் இருந்தது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இந்த வசனங்களை அநேக முறை அநேக வெளிப்பாடுகளோடு உங்களோடு நான் பேசினது எனக்கு ஞாபகத்தில் உண்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவருடைய பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் வித்தியாச வித்தியாசமான கோணங்களில் பேசுகிறதை நினைத்து என் தேவனை நான் துதிக்கிறேன். அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள், அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியா இருந்தது என்று எழுதியிருக்கிறது. யோசேப்பனுடைய சகோதரர்கள் யோசேப்ப தண்ணீர் இல்லாத ஒரு குழியில போட்டாங்களாம். அடுத்த ஒரு சில வசனங்கள் சொல்லுகிறது, வனாந்தரத்தில் உள்ள ஒரு குழியில கொண்டு போய் போட்டாங்களாம். இதுக்கு ரெண்டுக்கும் பயங்கரமான அர்த்தம் உண்டு. வனாந்தரத்தில் உள்ள குழியில கொண்டு போய் சகோதரர்கள் யோசேப்ப போட்டாங்கன்னா வனாந்தரத்துல யாருமே இருக்க மாட்டா, வனாந்தரத்துல யாருமே போக மாட்டா. அப்ப யாருமே இவனை காப்பாற்ற கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி வனாந்தரத்துல கொண்டு போய் அங்க கத்துனாலும் அங்க சத்தம் போட்டாலும் யாரு காப்பாத்த வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சே இவங்க கொண்டு போய் வனாந்தரத்தில் உள்ள ஒரு குழியில போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது சொல்லியிருக்கு, தண்ணீர் இல்லாத வெறும் குழியில கொண்டு போய் போட்டாங்களாம். தண்ணி இருந்தாலாவது அவன் கையையோ காலையோ அடிச்சு மேலே வந்து தப்பிச்சிருவான். அதனால தண்ணீர் இல்லாத ஒரு குழியில கொண்டு போய் போட்டாங்களாம். ஏன்னா ஆழம் பயங்கரமா இருக்குது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு அவனை ஆழத்துக்குள்ள போட்டாங்களோ அந்த அளவுக்கு தேவன் அவனை உயரத்துல கொண்டு வந்து விட்டார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு யாராவது உங்களை ஆழத்துல கொண்டு போடுறாங்கன்னா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை உயரத்துல வைக்க போகிறார் என்று அர்த்தம். ஒரு ஆமீன் சொல்லிருங்களேன், உங்களுக்காக தானே பேசுறேன். ஏன் யோசேப்புக்கு அவ்வளவு பெரிய உயரம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவன் அவ்வளவு பெரிய ஆழத்தை சந்தித்ததுனாலதான். இன்னைக்கு கூட பிறந்தவங்க, கூட வேலை செய்கிறவங்க, கூட டிராவல் பண்றவங்க, உங்க குடும்பங்கள், உங்க நண்பர்களெல்லாம் உங்களை ஆழத்துல கொண்டு போட்டுட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை உயரத்துல கொண்டு வந்து வைக்கிறதற்காகத்தான் அதை அனுமதித்தார். பாருங்க, யோசேப்ப கர்த்தர் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினாராம். ஷபா ரபா லபா. இன்னைக்கு ஆழத்தை கண்டு பயப்படாத, உயரத்தை கண்டு நீ சந்தோஷப்படுகிற நாட்கள் உனக்கு வரும். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு இந்த காலை நேரத்துல இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பிள்ளைகளை உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.